காமிக்கட்டுமா? இல்லை காமிக்கிறதுனா சொல்லுங்கள், அந்த ஏரியா மாற்றிடுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். Guinness World Book of Record சார்பாக இடும்பன் காவடி பற்றி சில கருத்துக்களை பிரதர் வந்து இப்போ நமக்கு வந்து இந்த சேனல் மூலியமாக நமக்கு வந்து விளக்கத்தை கொடுப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கண்ணன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் காஞ்சி குன்றுமேடு பாலசுப்பிரமணியர் திருக்கோவிலிருந்து பேசுகிறேன். இந்த இடும்பன் காவடியானது மலேசியா, சிங்கப்பூர் மட்டும் இந்த இடும்பன் காவடியை வந்து, அதாவது காப்பர் பிராஸ்ன்னு சொல்லுவாங்க, பிராஸ், பித்தளை, இப்படி சில்வர், இதில் வந்து ஐம்பொன், இப்படி இது மாதிரிலாம் வந்து காவடி வந்து செய்வாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வேல், மயில், சேவல் கொடி இப்படி செய்து சிங்கப்பூர், மலேசியாவில் மட்டுமே இந்த காவடி வந்து எடுக்கப்பட்டு வருகிறது. அதை தொடர்ந்து முருகப்பெருமான் வந்து தமிழ்நாட்டில்தான் வந்து அவரோட இருப்பிடம் என்று அனைவரும் தெரிந்த ஒன்று. அது குறிப்பாக இடும்பன் காவடி என்றால் பழனியிலே இடும்பன் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து இடும்பன் காவடி எடுத்தான் முதல் இடும்பன் காவடி என்று வரலாறு உண்டு. ஆனால் அந்த இடும்பன் காவடியானது மூங்கில் கூடை இரண்டு பக்கமும் செய்து இடும்பன் வந்து காட்டிலிருந்து வனவாசம் சென்று கொண்டிருக்கும் பொழுது இரண்டு மலைகளை எடுத்துக்கொண்டு முருகனுக்கு செலுத்த இடும்பன் காவடி. அதாவது அனைத்து கோவில்களிலும் இடும்பனே வந்து முருகனுக்கு முதல் இடும்பன் காவடி செலுத்தியதாக இடும்பனை வணங்கிவிட்டு தான் முருகனை வணங்க வேண்டும் என்று முருகனே இடும்பனுக்குரிய வரலாறுகள் உண்டு. இப்படி அதிகமான வரலாறு படைத்த இந்த தமிழ்நாட்டில் இந்த காவடியானது இல்லை என்று எனக்கு அதிகமான வருத்தம் ஏற்பட்டது. இதை தொடர்ந்து 5 வருடங்களாக நான் இந்த இடும்பன் காவடி செய்வதற்கு மலேசியா, சிங்கப்பூர் தொடர்பு கொண்டு எப்படி செய்வது, எங்கு செய்வது என்று வலைதளங்களை பயன்படுத்தி நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர் எனக்கு வந்து அறிவுரை கொடுத்தார்கள். எப்படி என்றால், இந்த இடும்பன் காவடி புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கும்பகோணம் இப்படி சொல்லக்கூடிய ஊர்களில் சென்று நீங்கள் இதை காண்பித்தால் இடும்பன் காவடியை வந்து சிறப்பாக செய்ய முடியும் என்று ஆலோசனை கூறினார்கள். ஆனால் அதை தொடர்ந்து நானும் சில சிற்ப கலைஞர்களை தொடர்பு கொண்டேன். அவர் கரெக்டாக எனக்கு வடிவமைத்து கொடுக்கவில்லை. 2024ஆம் ஆண்டு திருவண்ணாமலையில் ஒரு ஓம் என்ற ஒரு காருக்கு ஒரு ஓம் வேலை பயன்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒருவர் வந்து நான் உனக்கு இது மாதிரி இந்த புகைப்படத்தில் இருக்க மாதிரி செய்து தரேன் என்று எனக்கு கட்டளையிட்டார். அவருக்கு வந்து நான் மனப்பூர்வமாக சம்மதித்து கொண்டு அவரிடம் நான் சென்றேன். 2024ஆம் ஆண்டு அவர் எனக்கு காவடி வடிவமைத்து கொடுத்தார். அதேபோல் நான் வருட வருடம் வந்து காவடி எடுப்பது வழக்கம் முருகனுக்கு. எப்படி என்றால் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, அன்னக்காவடி இப்படி என்று பல காவடிகள் நான் எடுத்து வருகிறேன். என்னுடைய சிறிய வயதிலிருந்தே இந்த நான் காவடி முருகருக்கு வந்து காவடி எடுத்து கொண்டு வருவது வழக்கம். ஏனென்றால் முருகன் மேல் அதிக பக்தி சிறு வயதில் என்று தோன்றியது. தற்போது இது வந்து திடீரென்று வந்தது கிடையாது, இந்த முருகப்பெருமான் மேல் வந்த பக்தி. அதனால் சிறிய வயதிலிருந்தே நான் இந்த பக்தியில் இருப்பதனால் அவரிடம் தொடர்பு கொண்டு அவர் வந்து எனக்கு செய்து கொடுத்தார். ஆனால் எனக்கு திருப்தி அடையவில்லை. மயில், அதாவது சிங்கப்பூர் மலேசியாவிலே மயில் வேல் மட்டுமே வடிவமைக்கப்பட்டு அந்த பால் எடுத்துக்கொண்டு போகிற அந்த கூஜாவானது ஒரு கூஜா, அதாவது சொம்பு என்று சொல்வார், அந்த வடிவில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய இந்த வடிவமானது நம்ம இன்னும் பெரிதுபடுத்தி இது வந்து நம்ம வந்து வடிவமைச்சிருக்கோம். இது வந்து சிங்கப்பூர் மலேசியாவை அடுத்து ஒருபடி மேலே நம்ம சேர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சேவல் கொடி, ஓம் முருகா, வேல், மயில், அதை தொடர்ந்து முருகர், இப்படி நம்ம வந்து அதை விட இன்னும் பல மடங்கு யோசித்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக நாம் செய்திருக்கிறோம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முதல் முறையான இடும்பன் காவடி, இந்த வகையான இடும்பன் காவடி நம்ம காஞ்சி குன்றுமேடு பாலசுப்ரமணிய கோவிலுக்கு எடுத்து போட்டு வருகிறது என்பது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இது எல்லாமே எனக்கு கொடுத்தது முருகப்பெருமான், அவர் எனக்கு கொடுத்த கட்டளை என்று நான் நம்புகிறேன். அதைத் தொடர்ந்து இந்த கின்னஸ் சாதனை குழுவினர் அவர்களை தொடர்பு கொண்டு நான் இதை அப்ளை செய்து கொண்டிருக்கும்போது அவர் நேரடியாக குன்றுமேடு பாலசுப்ரமணியர் ஆலயத்திற்கு வந்து நான் டைரக்டாக அதை வந்து ஆய்வு செய்து நாங்கள் வந்து கின்னஸ் சாதனை ரெக்கார்ட் தருகிறோம் என்று எனக்கு கூறினார்கள். அதைத் தொடர்ந்து இன்று நேரடியாக வந்திருக்கிறார்கள். அதே போல் எங்கள் காரப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த தலைவர், முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர், கவுன்சிலர் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அதிகப்படியான சந்தோஷம் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. இது எல்லாம் நான் செய்தது என்று கூறுவதை விட என் முருகப்பெருமான், காஞ்சி குன்றுமேடு முருகப்பெருமான் அவருடைய கட்டளைக்கிணங்க, அவர் ஆணைக்கிணங்க அனைவரும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எல்லா புகழும் முருகனுக்கே. முருகன் புகழ் ஓங்க வேண்டும். அந்த காஞ்சி குன்றுமேடு பாலசுப்ரமணியர் கோவில் வந்து இது யாருக்கும் வந்து பெரிதாக தெரியவில்லை. ஏனென்றால் ஆறுபடை முருகர், ஆறுபடை தலங்கள் திருத்தணி, திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, திருச்செந்தூர் என்று அனைவரும் அங்கே செல்கிறார்கள். இந்த குன்றுமேடு பாலசுப்ரமணியர் இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த முருகர் கோவில் என்பதை அனைவரும் உணர்ந்து இந்த முருகை தரிசித்தால் நல்லதே நடக்கும் அப்படி என்று நினைக்கிறேன். நான் என்னை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், நான் ஒரு BE University College of Engineering முடித்துவிட்டு தற்போது பெங்களூரில் உள்ள தனியார் MNC துறையில் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிந்து கொண்டு வருகிறேன். இதுக்கு அனைத்தும் எனக்கு எல்லாம் என்னை உருவாக்கியது எல்லாமே நான் முருகப்பெருமான் அப்படின்றதனால், அதனால் அந்த முருகப்பெருமானுக்கு நான் புதியதாக செய்ய வேண்டும் என்று இந்த இடும்பன் காவடி எடுத்து கின்னஸ் ரெக்கார்ட் படைத்ததுக்கு எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி, வணக்கம்.
கை தட்டுங்க. சும்மா ரெண்டு வார்த்தை.
இதெல்லாம் சொன்னா சாமி கும்பிடணும் சொன்னா.
இல்லை இல்லை, முடிக்கல.
போதும், விடு.
இது உன் தம்பி வரக்குள்ள நம்ம அப்பதான் வந்தோம் மேலே.
மேலே வரும்போது இது வாங்கிட்டு வாங்க, கீழே வச்சிருங்க, எடுத்துருவாங்க. இதுங்க சால்வ் எடுங்க.
ஒரு நிமிஷம்.
இப்படி எடுத்துருங்க.
படுக்க வச்சு.
இல்லை இல்லை இல்லை, வீடியோ எடுத்துட்டு அப்புறம் ஃபோட்டோ மாற்றிடுறேன். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, வீடியோ எடுத்துக்கிறேன்.
திரும்பி நில்லுங்க. முத்தண்ணா மேலே வேணாம். ஏ, மேலே வேணாம் சார், இருங்க, குறுக்கு ஓடிட்டாதீங்க. இருங்க தலைவரே, இருங்க இருங்க.
போடு போடு போடு, ஏறா.
சார் வா.
ஒவ்வொன்றா கொடுங்க.
குறுக்கால வரீங்க, குறுக்கால வராதீங்க, குறுக்கால வராங்க, வீடியோ ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
இங்கே பாருங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க. வீடியோ ஓடிட்டு இருக்குல்ல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஜி, கொஞ்சம் லைட்டாக வந்துங்க. இங்கே பாருங்க. ஓகே. ஒரு நிமிஷம். Okay sir.
இன்னும் கூட பின்னாடி போங்க நல்லா. அது கவர் ஆகிடும் மேலே இருக்கிற போது.
ஓகேங்களா?
ஓகே.